உச்சினி மாகாளி மெதுவாடி, நான் படிக்கும்போது மெதுவாடி அப்பதான் கேட்கும். ஐயா உச்சினி மாகாளி
ஏ
ஆண்டவேணர் பகவானுக்கு முட்டையெல்லாம் இறக்குவாளா.
போட் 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 போட்.
ஏ அம்பிகை உச்சி மாகாளி ஏ உச்சியில போட்ட முட்டை
ஏ உஷிமகாளி போட் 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 போட்.
உச்சி மாகாளி இறக்குதாள. ஏ நெட்டியில போட்ட முட்டை நாக கண்ணி இறக்குதாள.
ஏய்
முகமடியில போட்ட முட்டை ஏ முப்புடாதி இறக்குதாள. நாக்கதியில போட்ட முட்டை ஏ நாக அம்மா இறக்குவாளா.
ஏய்
கண்டத்தில போட்ட முட்டை ஏய் கருமாரி இறக்குவாளா.
அம்மா ஏ உஷிமகாளி
வயிறில போட்ட முட்டை ஏ வடக்கு தீயல் இறக்குதாள.
போட் போட் போட்.
தொடையதியில போட்ட முட்டை ஏ தங்க அம்மா இறக்குதாள. கணுக்காலில் போட்ட முட்டை ஏ கருமாரி இறக்குவாளா. பாதத்தில போட்ட முட்டை அந்த போட்ட முட்டை இந்த பத்திரகாளி பத்திரகாளி
ஆமோ ஏ ஆமா பத்திரகாளி இறங்குதானே. ஆமோ ஏ ஆமோ பத்திரகாளி.
இந்த ஆண்டவன் பகவானுக்கு ஒன்றாவது தண்ணீர் உண்மையுடன் ஊத்துவாளா. இரண்டாவது தண்ணீர் அது ஏ உச்சினி மாகாளி ஆண்டவன் பகவானுக்கு நல்ல தண்ணி ஊத்துவாளா.
அம்மா
மூன்றாவது தண்ணீர் அது மோரு தண்ணி ஊத்துவாளா.
போட் போட் போட்
நாலாவது தண்ணீர் அது நல்ல தண்ணி ஊத்துவாளா. ஐந்தாவது தண்ணீர் அது ஏ அருமையுடன் ஊத்துவாளா. ஆறாவது தண்ணீர் அது
போட் போட் போட்
அழகுடனே ஊத்துவாளா. ஏழாவது தண்ணீர் அது என்ன தண்ணி ஊத்துவாளா. ஏமா பாலா மஞ்சப்பாளா இலக நல்ல பொட்டு வைத்து ஆண்டவன் பகவானுக்கு முட்டையெல்லாம் இறக்குவாளா. முட்டையெல்லாம் இறக்குவாளா. அம்மையான உச்சிமகாளி முட்டையெல்லாம் இறக்கிவிட்டு கண்ணனோட மகிமையால வருத்த முட்டை கையில வாங்கி வாராளே வாராளே அம்பிகைய மாகாளி உச்சினி மாகாளி 108 திருப்பதியும் 1008 சிவதலமும் சலங்கள் கண்ட சலங்கள் எல்லாம் தான பானம் முடித்தளவோ அட்டகாளி 8 பேரும் மணக்கர பேச்சியோடு சீவலப்பேரி சுடலையோடு பத்திர காளியோடு கொம்பு மாடன் தளவமான 21 கூட்டுறாவோ பொங்கமடையர் சாசாவோ வாராரு வாராரு 108 திருப்பதியோ 1008 சிவதலமோ சலங்கள் கண்ட சலங்கள் எல்லாம் தானமான முடித்தளவோ திருநெல்வேலி நகரதில நெல்லையப்பர் சாசுரியும் காந்திமதி அம்மாளையோ அடிபணிந்து சேர்வ சைடு வாராளே வாராளே ஏ உச்சினி மாகாளி மணக்கர பேச்சியோடு சீவலப்பேரி சுடலையோடு கொம்பு மாடனோடு பத்திரகாளி முப்புடாரி மணக்கர பேச்சி அம்மாளோடு
போட் போட் போட். ஏ ஓ ஏ அம்மா ஏ உச்சி மகாளி ஓடியா ஓடியா ஓ boat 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 boat. ஆமோ
திருநெல்வேலி நகரதில நெல்லையப்பர் சாஸ்திரியும் காந்திமதி அம்மாளையும் வணங்கி நாமல் புதுப்பேட்டை போக வேண்டும்.
அமையா வணங்கி அமையா
யாதவ குலத்திலே ஆளடிமை பிடிக்க வேண்டும்.
பிடிக்க வேண்டும்.
புதுக்கோட்டை நகரதில புதுப்பேட்டை நகரதில உச்சினி மாகாளி சீவலப்பேரி சுடலையா மணக்கர பேச்சியம்மா கொம்பு மாடனோடு தளவாய் மாடனோடு 21 கூட்டுறவோ பேச்சி அம்மாளோடு மணக்கர பேச்சியம்மா புதுப்பேட்டை நகரதில யாதவ குலமதில தை மாசையில மூன்றாவது செவ்வாய்க்கிழமை உச்சினி மாகாளி கொடையதும் நான் கொடுத்து வந்த வந்த மக்களுக்கு வரம் கொடுக்கும் தெய்வமாக யாதவ குலமதில
ஓடியா ஓடியா ஏ பேச்சி ஏ உஷி மகாளி அம்மா ஓ போட் போட் ஆமோ
என் அம்மையான உச்சினி மாகாளி பத்திரகாளி முப்புடாதி காளியர்கள் 8 பேர்களோடு மணக்கர்ற பேச்சியம்மாள் கொம்புமான சீவலப்பேரி சுடலையோடு இந்த இருக்கக்கூடிய புதுப்பேட்டையில ரோட்டு உரத்தில
மாகாளி அம்மையா சுடலையோடு ஆமா ஆமையா
ஊருக்கு மத்தியில யாதவ குல சமுதாயத்தில் ஆளடிமை பிடித்து அடிமை ஹோமரங்கள் எடுத்து வந்த மக்களுக்கு வரம் கொடுக்கும் தெய்வமாக முள்ளு வந்து முறைந்திடாமல் முடித்து புமாடிடாமல் குறைவில்லாதபடி கொலுவிருந்து
மத்தியில பிடித்து எடுத்து ஆமையா ஆமா சுவாமி வருகிறாளே.
வாராளம்மா வாராளம் அம்மா வடக்கை இருந்து வாராளா
எம்மா வடக்கருந்துமை வராளா என் தாயே வடக்கருந்துமே வாராள.
உச்சிமகளி இருந்து வாராளா. மஞ்ச பல்லக்கு தண்டில் ஏறி குறி சொல்ல போறாளா.
ஏ ஆளேலங்குமா வாராளா, என் தாய் வடக்கருந்துமே வாராளா, வடக்கருந்துமே வாராளா.
என் அம்மன் வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஆடி வருவத பாருங்கம்மா, ஆடி வருவத பாருங்கம்மா.
உச்சிமகாளி ஆடி வருவத, ஆடி வருகிற உச்சிமகாளிய ஆத்தி கும்மிகள் கொட்டுங்கம்மா.
அடிங்கம்மா. தன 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 நல்லாதிரம் தன்னானே.
தன்ன நன்னானினோ
Boat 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 boat.
இவ எந்த தெருவில வருவாளோ இந்த ஏழைய
ஏழைய கண் கொண்டு பாப்பாளா, உச்சி மகளே பாப்பாளோ.
மாகாளி ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளோ. இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ எப்ப பேச்சு அம்மா.
இப்ப வருவாள மகாயம்மா. என் தாயே ஆளேல குமி ஆளேலோ.
வெள்ளிமலையில நீராடி அம்மா வெண்கல பானையில் பொங்கல் வைத்து, பெரிய வெண்கல பானையில் பொங்கல் வைத்து
ஏ தாயே பொங்கல் வைத்து
வேர்த்து வாரண உச்சி மகாளிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசு.
கொண்டு வீசுங்கம்மா. ஏன் ஆனந்த கும்மிய தோழி பெண்ணே.
ஆடி வருகின்ற உச்சினி மாகாளி அம்பிகையானவனுக்கும்
ஆமையோ
பொங்கமடையார் சாசா மணக்கர பேச்சியம்மா கொம்பு மாடன் தளவாய் மாடன் சீவலப்பேரி சுடலைக்கும் இங்க இருக்கிற அத்தனை தெய்வங்களுக்கும் ஆட்டி கும்மி அடிப்போம்.
மாடன் ஆமையா தெய்வங்களுக்கும் அடிப்போமே. ஆ
மங்கள மாலியது வாலியது பாடுவதற்கு நான் பாடுவதற்கு பால சரஸ்வதியே அம்பிகையே அருள்வூ
வாலியது பாடுவதற்கு ஏ அம்பிகையே அருள் புரிவான் எம்மா பாடுவதற்கு.
நான் பாடு.
ஏதாய் உஷிமகாளி
நல்ல ஆதிவள்ளி கையில
வேலையா
ஆண்டவன் சிவபெருமான் மற்றும் உள்ள தெய்வங்களோ
வாழ வேண்டும் 100 கோடி,
உச்சினி மாகாளி மணக்கேற பேச்சியம்மா என் கொம்பு மாடன் சுடலை மாடன்
வாழ வேண்டும் 100 கோடி, வாழ வேண்டும் வாழ வேண்டும் 100 கோடி.
மற்றும் உள்ள தெய்வங்களோ யாதவகுல மக்கள் எல்லாம் மற்றும் சமுதாய மக்கள் எல்லாம் கோயில் நாட்டாமை வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி. வாழ வேண்டும் 100 வாழ வேண்டும் 100 வாழ வேண்டும் 100.
கோயில் பொக்கிசார்கள் வாழ வேண்டும்.
நாங்க குறைஞ்சவளும்
சாமியாடும் கோமரங்கள் நமக்கு அட்வான்ஸ் கொடுத்தவர்கள்
வாழ வேண்டும் 100 வாழ வேண்டும் 100 கோடி.
வரிகாரர்கள் மக்கள் எல்லாம் கோயில் பூசாரி வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
பந்தலது அமைத்தவர்கள் மைசேண்ட் மைத்தவர்கள்
வாழ வேண்டும் 100 கோடி. 100 கோடி.
எல்லோரும் வாழ வேண்டும். மேலக்காரர் அண்ணாவியும்
வாழ வேண்டும் 100 கோடி.
ட்ரம் ஸ்டேட் உரிமையாளர்
வாழ வேண்டும் 100 கோடி.
எல்லோரும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
சாமியாடும் கோமரங்கள் ஊரதுவும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி. வாழ வேண்டும் 100 கோடி.
உற்றமலையும் பொழிய வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
நாலு வகை நவதானியம்
வாழ வேண்டும் 100 கோடி.
நலமுனையனை விளைய வேண்டும். இது பேர் என்ன பேரு? லட்சுமி ஸ்டுடியோ. அதோடு நம்ம வீடியோ உரிமையாளர்
உரிமையாளர் யாரம்மா?
என்னுடைய அன்பு சகோதரர் பேச்சு முத்து லட்சுமி பேரும் புகழும் பெற்ற யூடியூப் புகழ் பெற்ற லட்சுமி வீடியோ உரிமையாளர்,
பேரும் புகழும் பெற்ற அம்மா அதான கேட்டா உலக தமிழர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடியவங்க.
நம்ம ஸ்டூடியோ உரிமையாளர்.
சரி,
ஊர் வந்து தேவநல்லூர்.
என்ன ஊரு? தேவநல்லூர் நம்ம ஊரு.
தேவநல்லூர்.
பேருந்தமிழ பரப்பநேரி பக்கம்.
பேச்சு அம்மாவுடைய பேராமத்தை கொண்ட பேச்சு முத்தையா அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல் இன்னும் மேலும் மேலும் பெருக வேண்டும்.
அண்ணா அவர்கள், அண்ணா அவர்கள் பெருக வேண்டும், பெருக வேண்டும் அல்லவா?
அவர்கள் செய்து வரும் தொழில்கள் எல்லாம் செழித்தோங்கி வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி. வாழ வேண்டும் 100 கோடி.
ஊரதுவும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
உற்றமலையும் பொழிய வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
நாலு மேக நவதானியம்
வாழ வேண்டும்
நலமுடையனை விளைய வேண்டும். வில்லனையும் பார்த்தவர்கள் வில்லனையும் கேட்டவர்கள் வில்லதுவும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி. வாழ வேண்டும் 100 கோடி.
சொல்லதுவும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100.
பாடும் புலவரெல்லாம் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100.
பக்க புலவரெல்லாம் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100.
எல்லோரும் வாழ வேண்டும். என் குருவும் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும் 100 கோடி.
வாழ வேண்டும், வாழ வேண்டும். 100 கோடி 100 கோடி மலை முருகனோட முருகனோட
முருகனோட சன்னதி போ எப்ப 100 கோடி முருகனோட
ஏறுமையில் ஏறுவில்லை யாடு முகம் ஒன்று.
ஏறுமையில் ஏறிவிட யானை முகம் ஒன்று.
ஈஸ்வரன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று.
ஈஸ்வரனுடன் ஞானமொழி பேசும் முகம் ரெண்டு.
கூறுமடி யார்களும் தீர்த்த முகம் ஒன்று.
கூறுபடியாகவே தீர்த்த முகம் ஒன்று.
குன்றுவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
குன்றுவா வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
மாறுபட அசுரனை வதைத்த முகம் ஒன்று.
மாறுபடாதனை வளர்த்த முகம் ஒன்று.
வள்ளி அமனமுறிய வந்த முகம் ஒன்று.
வள்ளியை மனமொழியில வந்த முகம் ஒன்று.
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்,
ஆறுமுகமானவரும் நீ அருள வேண்டும், நீ அருள வேண்டும்.
நீ அருள வேண்டும். ஆடி அருணாசல பெருமாளை என்றென்றைக்கும் கைதொழுவோம்.
கைதொழுவோமே. ஆ.